திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என்னை நாடி வந்த செய்யும் கொடுங்கூற்று சிலம்பும் சதங்கையும் சண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து கண்டிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் இன்னைக்கு நூற்றி இரண்டாவது பாடல்.
செய்த நூற்றி இரண்டாவது
நாம் இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொறு வடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே.
ஒருவர் வடிவேலும் கடம்பும் கடம்பும் இரண்டும் வதனங்களும் கண்களும் என் உளமே குடிகொண்டவே.
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே.
கடம்பும் தடம் என் உள்ளம்
இந்த பாடலுக்கான விளக்கம்.
பாடல்கள்
திரு முருகப்பெருமானுடைய திருவடிகளும் அவற்றில் விளங்கும் தண்டை அணிகலனும் உள்ளே மணிகள் ஒலிக்கும் சிலம்பும் கிரௌஞ்ச மலையை தொலைத்து போர் செய்த கூர்மையான வேலாயுதமும் கடப்ப மலர் மாலையும் அம்மாலைகளுடன் கூடிய விசாலமான பன்னிரண்டு புயங்களும் பொருந்திய
திருவடிகளும் ஆகியவற்றில் மணிகள் ஒலிக்கும் தடம்பு மலர் அம்மாலைகளுடன் கூடிய பன்னிரண்டு பொருந்திய
அழகுமிக்க ஆறு திருமுகங்களும் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுடைய மனம் குளிருமாறு ஆனந்த கூத்தாடின.
திருமுகங்களும் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுடைய மனம் குளிருமாறு ஆனந்த கூத்தாடின.
எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த நூற்றி இரண்டாவது பாடலில் முருகப்பெருமான் அந்த தண்டையில் அணிஞ்சிருக்கிற உள்ளே இருக்கிற மணிகள் ஒலிக்கும் சிலம்பு கிரௌஞ்ச மலையை தொலைத்து போர் செய்த கூர்மையான வேலாயுதமும் கடப்ப மலர் மாலையும் அம்மாலைகளுடன் கூடிய விசாலமான பன்னிரண்டு புஜங்களும் பொருந்திய அழகு ஆறு திருமுகங்களும் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியனுக்கு மனம் குளிருமாறு ஆனந்த கூத்தாடின. அவருக்கு முருகப்பெருமானுக்கு நடனம் ஆடி காமிச்சார் இல்லையா? தண்டையடி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் கொஞ்சம் ஒளி சிந்தவேன்னு அப்படி அருமையாக ஆடினார். அதை அருமையாக வர்ணிக்கிறார். அவருடைய காலில் அணிஞ்சிருக்கிற தண்டையோடைய மணிகளுடைய ஒளி எப்படி இருக்குது, அவருடைய பன்னிரெண்டு புஜங்கள் எப்படி இருக்குது, அந்த அழகு பொருந்திய அந்த ஆறு முகம், ஆறு திருமுகங்களும் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுடைய மனம் குளிருமாறு ஆனந்த கூத்தாடி.
மனம் குளிருமாறு ஆனந்த கூத்தாடினார்.
சுவாமிமலை முருகர் தந்தைக்கு உபதேசம் பண்ணவர்.
திருச்செந்தூர்
அங்கேயும் அவர் குருவாக தான் இருக்கார். திருச்செந்தூர் முருகனும் குருவாக தான் இருக்கார். நம்மளுக்கு குருவாக இந்த மங்களவாரத்தில் குருமங்கள யோகம் உருவாக வந்திருக்காரு.
கிருத்திகையில் செவ்வாய்
இந்த கிருத்திகை நன்னாளில் அனைவரும் யாரெல்லாம் பண்ணலையோ வேல் பூஜை, முருகர் பூஜை பண்ண ஆரம்பிங்க, செய்யுங்க. செய்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குது. முருகப்பெருமான் நம்மளை வழி நடத்த வந்துடுவார். நம்மளை கைவிடாது காத்து ரட்சிப்பார். கடப்ப மலர் மாலை அணிஞ்சிருக்கிற அழகை சொல்கிறாரு.
அணிந்தது ஆறு ஆறு
இதையெல்லாம் பாட கல்யாணம் இன்னும் எனக்கு கூடலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடும்.
போடாதவங்களுக்கு
கிரௌஞ்ச மலையை தொலைச்ச வேலாயுதத்தை வர்ணிக்கிறாரு. நம்மளுடைய துன்பங்கள்லாம் விலகும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் போகும்.
பகை எதிர்ப்பெல்லாம் தீரும்.
இந்த ஒவ்வொரு அழகையும் ரசித்து அருமையாக இந்த நல்ல நாளில் நம்மளுக்கு குருவாக வந்து வரமாக தரணும்னு முருகப்பெருமானை வேண்டி. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொறுவடிவேலும் கடம்பும் தடம்பு எம்மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவரும் மௌன விரதம் இருங்க. முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க படத்துக்கு பூ போட்டு விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க.
செவ்வாய்க்கிழமை
இதையெல்லாம் பார்த்து என் பெருமான் முருகப்பெருமான் நம்மளுக்கு திருவருள் பூட்டுவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.